வணக்கம். தண்ணி குழம்பு எப்படி வைக்கிறேன்னு பார்க்கலாம். இளங்குழம்பு. இதுக்கு பீன்ஸ், அவரைக்காய், முருங்கைக்காய் எது வேணாலும் எடுத்துக்கலாம். முருங்கைக்காய் எடுத்திங்கன்னா ஒரு ரெண்டு காய் போதும். பீன்ஸ் வந்து ஒரு பத்து பன்னெண்டு போதும். ஏதாவது ஒரு காய் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு பத்து, பத்துக்கு கம்மியாகவே எடுத்துக்கலாம். நாலஞ்சு பல் பூண்டு, தக்காளி ஒன்று, கொஞ்சமாக புளி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வர்ற அளவு கரைச்சி எடுத்துக்கணும். பெருங்காயம் சிறிது, மஞ்சள் தூள் கொஞ்சம், துவரம்பருப்பு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு, மிளகாய்த்தூள் காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் ரெண்டு டீஸ்பூன், ரொம்ப அதிகமாக சேர்க்கக்கூடாது, குழம்பு வந்து தண்ணியாக இருக்கணும். கருவேப்பிலை, மல்லித்தழை, தாளிக்காய், கடுகு உளுந்து, சீரகம், கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சமாக வெந்தயம், தாளிக்காய் ரெண்டு காஞ்ச மிளகாய் வாசத்துக்காக எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு, நல்லெண்ணெய், துவரம்பருப்பு, பெருங்காயம், மஞ்சள் தூள், இது மூணையும் சேர்த்து தனியாக கொலைய வேக வச்சு எடுத்துக்கணும். மஞ்சள் தூள், பெருங்காயம் நல்லா கொலைய வேக வச்சு எடுக்கணும். பீன்ஸை கட் பண்ணிவிட்டு தனியாக வேக வச்சும் எடுக்கலாம். வெங்காயம் தக்காளியோட்ட வதக்கி விட்டு செய்யலாம். இது வந்து தனியாக வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து வேக வைக்கிறேன். நைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். காய் வேகிறதுக்குள்ளே அதை வதக்கிடலாம். காய் வேக வச்சுட்டு நம்ம தக்காளி வெங்காயம் வெட்டி வதக்கினோம்னா சரியாக இருக்கும். நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்து சீரகம் சேர்த்துடலாம். நல்லா வெடிக்கணும். காஞ்ச மிளகாய், வெங்காயம், பூண்டு, ஒரு பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். குழம்பு இறக்க போயில தட்டி சேர்த்தோம்னா நல்லா வாசமாக இருக்கும். கருவேப்பிலை, தக்காளி சேர்த்துடலாம். புளி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சிக்கிறேன். காய் நல்லா வெந்துருச்சு. மிளகாய்த்தூள், மல்லித்தூள் சேர்த்து வதக்கணும். மிளகாய் மல்லி நான் தனித்தனியாக அரைச்சிருக்கனால தனித்தனியாக எடுக்கிறேன் அளவு. சேர்த்து அரைச்சிருந்தீங்கன்னா சேர்த்து எடுத்துருங்க அளவு. எப்போதும் சேர்க்கறதோட கம்மியாக சேர்க்கணும். இது Sambar அதே தான், கொஞ்சம் தண்ணியாக வைக்கணும். பச்சை வாசனை போக வதக்கி விட்டுட்டு காயை சேர்த்துடலாம். இப்போ வேக வச்சிருக்க காய் தேவையான அளவு உப்பு சேர்க்கணும். இப்போ தண்ணி சேர்க்குறேன்.
கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் கரைச்சி வச்சுருக்க புளி சேர்க்கணும், பருப்பும் சேர்க்கணும். நான் கொஞ்சம் எண்ணெய் வந்து நிறைய சேர்த்துட்டேன். இதில் சாக்கையில் நிறைய ஊற்றிடுச்சு. நீங்கள் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. வேக வச்சுருக்க பருப்பு சேர்க்குறேன். கரைச்சி வச்சுருக்க புளி கொஞ்சமாக சேருங்க, ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம். இதில் வந்து காய் நிறைய இல்லை. ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சோன்னா அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி தண்ணியாக இருக்கணும், ரசம் மாதிரி இருக்கணும். இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு, இறக்கிடலாம். தட்டி வச்சுருக்க பூண்டு அடுப்பு ஆஃப் பண்ணுறேன். மல்லித்தழை சேர்க்குறேன். இப்போ தண்ணீர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இளங்குழம்பு. பருப்பு சேர்த்துருக்கதே தெரியாது. நன்றி.